ஆதின்றவங்க வந்து எங்ககிட்ட வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. வேலை செஞ்ச கூலிக்காக தான் வந்து வேலை செஞ்சுருந்தாங்க. வேலை செஞ்சிருந்தபோது அவங்க காசெல்லாம் நாங்கள் கொடுத்துட்டோம். கொடுத்துட்டு சரி, எங்கள் வீட்டுக்காரர் வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இருந்தாங்க. வாழ்வுரிமை கட்சியில் இருந்தபோது எங்கள் வீட்டுக்காரர் வந்து இந்த கட்சிக்கு போயிட்டு போயிட்டு வந்தாங்க. வாழ்வுரிமை கட்சிக்கு, வாழ்வுரிமை கட்சியில் இருந்தாங்க. அவங்க அதில் கொஞ்சம் ஒரு கட்சி பதவின்ற பேரில் இருந்தாங்க. கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர் வந்து இந்த பசங்க வந்து எங்களால் வேலை செஞ்சுருந்தப்ப 2 டைம் அவங்க கட்சிக்கு போயிருந்தாங்க. கம்யூனிஸ்ட் கட்சிக்கு போயிருந்தாங்க. கம்யூனிஸ்ட் கட்சிக்கு போயிருந்தப்ப எங்கள் வீட்டுக்காரர் வந்து என்னென்னு கேட்குறாங்க, என் கூட இருந்துக்குன்னு எதுக்காக அந்த கட்சிக்கு போகிறீங்கன்னு கேள்வி கேட்டாங்க. கேள்வி கேட்டும்போது கையில் வேறு பச்சை குத்திருந்தாங்க. எங்கள் வீட்டுக்காரர் ஏன் என் கூட இருந்துக்குன்னு அந்த கட்சிக்கு போய் ஏன் கையில் பச்சை குத்திருக்கீங்கன்னு கேட்டும்போது எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர் அந்த அண்ணன் வந்து எனக்கு ஒரு வேலை கொடுத்துருக்காங்க. அந்த வேலை வந்து செஞ்சால் என்னை இந்த ஏரியாவிலே டான் ஆக்கிடுவேன்ன்ற மாதிரி சொன்ன இருக்காங்க. இந்த ஏரியாவில் நான் டான் ஆகிட்டேன்னா அப்போ நீ என்னையும் போட சொன்னியா, கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர் வந்து என்னையும் போட சொன்னேன், நீ போடுவியான்னு கேட்டுக்கிறாங்க. எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஆமாம், நான் அந்த வேலையும் செய்வோம், இன்னும் அதுக்கு மேலேயும் செய்வோம்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து 2 பேரும் பேசி பேசி வாக்குவாதமாக வருது. வாக்குவாதமாக வந்தபோது எங்கள் வீட்டுக்காரர் வந்து நீ என்னையே போடுவியா பார்க்கலாம் இருன்னு எங்கள் வீட்டுக்காரர் கேட்டிருக்காங்க. கேட்டும்போது இல்லை, நான் உன்னையும் போடுவோம் உங்கள் ஒன்றுனையும் போடுவோம்ன்ற மாதிரி பேசியிருக்காங்க. அந்த ரெக்கார்டை வந்து நைட்டு 9 மணிக்கு வந்து எங்கள் வீட்டுக்காரர் எடுத்துன்னு வந்து என்கிட்ட காமடிக்கிறாங்க. செல்லில் அந்த ரெக்கார்டு இருந்துச்சு. அதில் அது இவங்க கட்சிக்கார அந்த 4 பசங்க சேர்ந்துக்குன்னு கட்சி தோள் மேலே கை போட்டிருக்கிறது அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துன்னு வந்து எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட காமடிக்கிறாங்க.
இந்த கட்சியிலிருந்து அந்த கட்சிக்கு போறதுனால என்ன பின்விளைவுகள் வரும்? எதனால அது நடந்தது? நடத்தப்பட்டதுக்கு ஒரு நோக்கம் இருந்திருக்கும் இல்லையா? அதனுடைய நோக்கம் என்ன? இதற்கு முன்பு கொலை மிரட்டல்கள் ஏதாவது இவருக்கு வந்திருந்ததா?
ஏரியாவில் தமிழக வாழ்வுரிமை கட்சி வந்து இந்த எங்கள் வீட்டுக்காரர் வந்து இங்கே நிறைய பசங்க சேர்த்திருந்தாங்க. இவர் தலைமையில் 2000 பேர் இருந்தாங்க. அந்த 2000 பேர் இருக்காங்களே, இவங்க கொஞ்சம் வளர்ந்து வராங்களேன்ற ஒரே காரணத்துக்கோசரம் தான் இவங்க வளர்ந்து போனால் நம்ம இதில் கீழே இறக்கிடுவாங்கன்னு ஒரு ஆணவத்தில் இதுன்ட்டாங்க.
இப்ப வந்து நம்ம குவாரி சம்மந்தப்பட்டு ஏதோ ஒரு கேஸ் குடுத்ததாகவும், அதற்கு பின்பு இந்த மாரி நடத்தப்பட்டதாகவும் சிலர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதை பற்றி ஏதாவது உங்க வீட்டுக்காரர் உங்ககிட்ட பேசியிருக்காருங்களா? அதை பற்றிய தகவல்கள் ஏதாவது உங்களுக்கு தெரியுமா?
அது வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து இந்த கோரை பசங்களுக்கு வந்து கண்ணில் ஏதோ தூசி வைக்காதுன்னு சொல்லி கிருஷ்ணகிரியில் போய் பேசியிருக்காங்க. பேசியிருந்தது வந்து எங்கள் வீட்டில் வந்து சொன்னாங்க.
செஞ்சுட்டு இருக்கவங்க யாரு, என்ன ஏதுன்னு தெரியுமாம்மா? குவாரி சம்மந்தப்பட்ட நபர்கள் யாருன்னு தெரியுமா?
டி ராமச்சந்திரன்றவங்க குரூப் வந்து அந்த கோரையை எடுத்து நடத்துகிறதாக சொல்லியிருக்காங்க. எங்கள் வீட்டுக்காரர் வந்து என்கிட்ட சொன்னாங்க.